வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது மிக முக்கியமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய நான்காவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இன்றைய தினம் இறுதி கட்டம், குறிப்பாக இரண்டு விக்கெட்டுகளை வைத்துக் கொண்டு தடமாறிக் கொண்டிருக்கின்றார்கள் நியூசிலாந்து அணியினர். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டியிலே அஸ்வின் சரித்திரபூர்வமான சாதனை படைத்திருக்கின்றார். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் இந்திய அணியினர். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று afganistan வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய மூன்றாவது போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய முதலாவது போட்டியினுடைய நான்காவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. மிக முக்கியமான போட்டி. குறிப்பாக இன்னும் கைவசம் இருக்கின்றது நியூசிலாந்துக்கு இரண்டு விக்கெட்டுகள் கைவசம் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த போட்டியினை நியூசிலாந்து வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் மொத்தமாக நியூசிலாந்து பெற வேண்டும் 68 ஓட்டங்களை பெற வேண்டும். 90 ஓவர்கள் மீதமாக இருக்கின்றது. முதல் நாள் இன்னும், அதாவது இன்றைய நாள் முழுவதும் மீதமாக இருக்கின்றது. 68 ஓட்டங்களை பெற வேண்டும். குறிப்பாக 8 விக்கெட்டுகளை இழந்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள் நியூசிலாந்து அணி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. முதலாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் 305 ஓட்டங்கள். அதே போல நியூசிலாந்து அணியினர் 340 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் 309 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய நியூசிலாந்து அணியினர் 207 ஓட்டங்களை பெற்று 8 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆடுகளத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தற்பொழுது பட்டேல் ஆடுகளத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்றார். எந்த விதமான ஓட்டமும் பெறவில்லை. அவரோடு மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் ரச்சின் ரவீந்திரா. 91 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிற 158 பந்துகளுக்கு 9, 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ரச்சின் ரவீந்திராவை ஆட்டமிழக்க செய்வார்களாக இருந்தால் இந்த போட்டியினை ஈஸியான முறையிலே இலங்கை அணியினர் வெற்றி பெற்றுக் கொள்வார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்னும் 68 ஓட்டங்கள் ரச்சின் ரவீந்திரா ஆடுகளத்தில் இருப்பாராக இருந்தால் இந்த போட்டி மெதுமெதுவாக அப்படியே கைமாற்றப்படும் நியூசிலாந்துக்கு என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோம் இந்த இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்க்கும் பொழுது ரமேஷ் மெண்டிஸ் 25 ஓவர்கள் பந்து வீசி 3 மேடினா 83 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போன்று அசித பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போன்று பிரபா ஜெயசூரி 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இன்னும் நியூசிலாந்து அணி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் 68 ஓட்டங்களை பெற வேண்டும். ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கின்றது. குறிப்பாக 2 விக்கெட்டுகள் மாத்திரமே நியூசிலாந்து கைவசம் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு போட்டியாக நடந்து முடிந்திருக்கக்கூடிய போட்டி அருமையான போட்டி. குறிப்பாக இந்த போட்டி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி சென்னை, இந்தியா சென்னையிலே இடம்பெற்ற இந்த போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் 376 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் முதலாவது இன்னிங்ஸ் முடிவின் போது. அதே போன்று முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் 149 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் 287 ஓட்டங்களை பெற்று நான்காவது நாள் ஆட்ட நேரம் முடியும் போது இடைநிறுத்திவிட்டு பங்களாதேசுக்கு துடுப்படுத்தாட கொடுத்திருந்தார்கள். பங்களாதேஷ் அணியினர் மொத்தமாக 234 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இந்தியா அணியினர் மொத்தமாக 280 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியிலே நான்காவது நாள் ஆட்ட நேர முடிவின் போது இந்திய அணியினர் வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள். இந்த போட்டியினுடைய சிறப்பு ஆட்டக்காரர் விருது ரவிச்சந்திர அஸ்வினுக்கு கிடைத்திருக்கின்றது. காரணம், அவர் 5 விக்கெட் பிரதினையும் களத்திலிருந்து கடந்திருந்தார். அதே போன்று ஒரு சதம் ஒன்றினையும் கடந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு முதலாவது இன்னிங்ஸில் ரவிச்சந்திர அஸ்வின் மொத்தமாக பெற்றிருந்தார். முதலாவது இன்னிங்ஸில் 113 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் ரவிச்சந்திர அஸ்வின். அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது ஜெய்ஸ்வால் 10, ரோஹித் சர்மா 5, அதே போன்று சுப்மன் கில் சதம் ஒன்றினையும் கடந்திருந்தார். 119 ஓட்டங்களை பெற்று மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்த ஆட்டமிழக்காமல். அதே போன்று ரிஷப் பந்தும் சதம் ஒன்றினையும் கடந்திருந்தார். 109 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 128 பந்துகளுக்கு 13 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று KL ராகுல் ஆட்டமிழக்காமல் 28 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையிலே தான் அப்படியே நிப்பாட்டி விட்டு துடுப்படுத்துமாறு பங்களாதேசுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார்கள் இந்தியா அணியினர். அதே போன்று பங்களாதேஷ் அணியினர் துடுப்படுத்தாடி 234 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. பங்களாதேஷ் அணி சார்பாக நஜ்முல் ஹுசைன் சாந்தோ 82 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. குறிப்பாக ஹசன் 33 ஓட்டங்கள், இஸ்லாம் 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. போட்டியிலே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி பந்து வீசியிருந்தார். மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார்கள் இந்தியா அணியினர். பும்ரா 10 ஓவர் பந்து வீசி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ரவிச்சந்திர அஸ்வின் 6 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. 280 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்திய அணியினர் வெற்றி பெற்றார்கள். இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரர் விருது ரவிச்சந்திர அஸ்வினுக்கு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று மற்றொரு போட்டியாக இடம்பெற்று முடிந்த போட்டி மூன்றாவது போட்டி, அதாவது ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி மொத்தம் 3 போட்டிகளை கொண்ட தொடர். இது USA இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே முதலில் 2 போட்டிகளையும் வெற்றி அடைந்து கொண்டார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். மூன்றாவது போட்டி இடம்பெற்ற போது மூன்றாவது போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியினர் 34 ஓவர்களுக்கு சகல விக்கெட்டுகள் இழந்து 169 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமால் ரஹ்மத்துல்லா குர்பாஸ் மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 97 94 பந்துகளுக்கு 89 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அல்லா 31 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹஸ்மத்துல்லா சஹதி 10 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இதிலே நெகிடி 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் 170 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் 3 விக்கெட்டுகளை இழந்து 33 ஓவரில் என்பது குறிப்பிடத்தக்க. சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக ஆட்டம் இழக்காமல் அடம் மார்க்கம் 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 67 பந்துகளுக்கு. அதே போன்று ட்ரோய் 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்டுபிஸ் 26 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி இறுதியிலே இந்த போட்டியினை வெற்றி அடைந்து கொண்டார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர். 3 போட்டிகளை கொண்ட தொடரினுடைய 2-1 என்ற கணக்கிலே வென்றிருக்கின்றார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். இந்த போட்டியினுடைய இந்த தொடருடைய தொடராட்ட நாயகனாக ரஹமத்துல்லா குர்பாஸ் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இறுதிப் போட்டியினுடைய பிளேயர் ஆஃப் the மேட்சாக ரஹமத்துல்லா குர்பாஸ் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் பல சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.